சேத்துப்பட்டி சின்னியா, இவ கழுவாத கிண்ணியாடா.
ஐயோ ஐயோ, என்னடா இப்படி பாத்துக்கிட்டு இருக்க என்ன?
ஏமா ஆதிபதி கேசா
ஆ அவன் ஆம்பியா ஒரு லூசா.
ஏய்
Super super super. எப்படா எப்படா
Oh my God, same same puppy same.
அவன் ஆம்பியான் தான் சொல்லிக்கிற சூப்பர் சூப்பர் நீங்கிற பேரு.
விட்டாத, ஒரு வார்த்தை கூட விடாதடா அவளை.
இடிச்சு நம்ம வாய பத்தி அவளுக்கு.
சேத்தாண்டா சேகரு.
டேய், இவ்வளவு கதை உனக்கு தெரியுமாடா?
விடாதம்மா
ஆ
இவன் ஜிலு ஜிலுபா ஜிலு ஜிலுபா ஜிலு ஜிலுபா ஜிலு ஜிலுபா பூட்டா என் சக்காலத்துக்கு போயிட்டு போனா சாவி இல்லாத கேட்டான்.
ஆ கேட்டா மாட்டான் பாரு.
விடாதம்மா, நீ விடாதம்மா, விடாத சொல்லு.
ஆ
ஏண்டி உனக்கு எவ்வளவு
ஏம்மா
அது மட்டும்
தைரியம் தான்?
என்ன ஆணுடி சொல்ற?
தானா? அது மட்டும் தானா? ஏரியில உக்காந்து இருக்குமா காடே?
ஏரியில் உக்காஞ்சிருக்குமா கடு.
இந்த உக்காந்துக்கிற மைனருக்கெல்லாம் காம்பெல்லாம் ஜாடு இந்த பக்கமா அந்த பக்கம் ஓடுறா போல ஓடுறா.
என்னடா விட்டுட்டியடா விட்டியா? ஏய்,
டேய் காஞ்ச வேப்பிலையா, இவளுக்கு கண்டவளா மாப்பிள்ளையாடா அவளுக்கு?
நீ மட்டும் தான் மாட்டப்பியா? வாட்டா மாப்பிள்ள
பையா போனானா செட்டி
வயிற்றுல வாங்கலாம் குட்டி ஓடுறா ஓடுறா போல.
என்னடா கோட்டை விட்ட? டேய், இவளை பார்க்காத பார்த்துட்டான் பச்சை கலக்கா. இவன் பார்க்காத பார்த்தாலும் பச்சை கலக்கா. இவளுக்கு பாயிரத்துல கேக்குதுடா உச்சி கலக்கா உச்சி கலக்கா உச்சி கலக்கா.
பச்சைக்கிழக்கா உச்சங்களுக்கு.
அடி காரி முஞ்ச கந்திலு,
யாரா நாங்க
அடி காரி முஞ்ச கந்திலு, எங்க ஐயா வீட்டை போட்டு டிக்கு டிக்கு டிங்குனாங்க.
என்னடா இதெல்லாம்?
போடி
ஐயா வீட்டுல போய் டிங்கு
அடி சீச்சி
பின்ன
டிங்கு.
கொய்யாக்கா சீப்பர்த்த கொய்யாக்கா.
அடி பேச்சு பேச்சு போயாக்கா, பேச்சத்த கொய்யாக்கா.
என்னடி
விடாதம்மா,
ஆமாண்டா.
முருகர் கோயிலுக்கு முன்ன இருக்குமா வேலு?
வாய் வந்து தான் விடு.
முருகர் கோவில் இருக்குமா முன்னாடி வேலு
முருகர் கோயில்ல முன்ன இருக்குமா வேலு?
வேலு.
அதோட வாய் முன்னு போடியும்.
ஏய் ஏய் ஏய், என்னடா பாத்துக்கிட்டு இருக்க?
ஏய் என்னடா பேசுற நீ?
ஏய்,
ஓ my God.
மாடிக்காரி கூலிக்காரி மண்ணெண்ண டப்பா மாட்டி முழிக்கிற இவ பெரிய டப்பா.
ஆ
என்னக்கடியா?
ஏ டோலு.
அடே டோலே, அடி டோலே, அடி கிண்ணி, அடி கருமிச்சு போடா, அடி கருமிச்சு போடா, அடி கொரியா சகல் தர, அடி கொரியா சகல்தி, அடி கொரியா சகல்தி.
ஏய் மா மா ஏய் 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 அடி உம்மா கம்மிரி. ஏய் உம்மா கம்மிரி.
நான் எப்படி பட்டவா?
அம்மா நீ அவன்கிட்ட பேசாத.
என் வாழ்க்கையில பங்கு போட வந்தவா?
ஏய் கம்மிரி அம்மா.
அடியே கொரியா சகல் தர, அடியே கொரியா சகல்தி, அடி கருமிச்சு போடா, அடி கருமிச்சு போடா.
ஓ ஐயோ ஐயோ சோப்பா கர சோடி முடிஞ்சு போனா.
என்ன கேக்குறாங்க சக்காத்தில? அடி கருமிச்சு போடா.
ஏம்மா மத்த அவன்கிட்ட பேசாத. மேல படுக்க வச்சு உருளு, படுக்க வச்சு உருளிடி.
இறங்கினா தாங்க மாட்டீங்க. டேய் டேய் சண்டை போடாதீங்க, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. உங்க குடும்பத்துக்கு பஞ்சாயத்து நான் பண்ணிடுறேன்.
பஞ்சாயத்தா?
என்ன பஞ்சாயத்தா?
இவ கதையை கேட்ட பஞ்சாயத்து போற?
என் குடும்பத்துல எங்க
ஏய்,
ஐயா நீதிபதி அவர்களே, இத பாருங்க, தீர்ப்பு ஒழுங்கா சொல்லுங்க.
யாரு? ஆ
பத்தினி பத்தினின்றாங்களா? இவளுக்கு பஞ்சாங்கத்துல ஜாதகத்தை போய் போடுற, மாம்பாக்கத்துல பாவி
மேல கை வைக்காதம்மா, வேக்காட்டுல ஒரு மாதிரி ஆகுது.
மாம்பாக்கத்துல போய் போடுற, இவளை காரி மீறாங்கடா அப்படியே.
ஆமா இவளை செய்யாறுல முயிறாங்க, செய்யாறுல முயிறாங்க இவளை.
அவள் தான் மாமா.
டேய்,
போடி.
ஆ அதானே.
தீர்ப்பு நீ தான் சொல்லணும். நியாயம்டா,
ஆ
என்ன துண்ணு தோணி
நேர்மைடா.
நேர்மைடா நீதிடா.
கம்முன்னு.
அதானே நான் சொல்லிடுறேன்.
ஏண்டா சண்முகம் தீர்ப்பு நல்லா சொல்றா.
ஆ வாங்க ஐயா. துவார் ஐயா அப்படியே நெடுக்க பொழந்து நெடுக்க பொழந்துடுறேன்.
என்ன போ
நெடுக்கு பழகாதடா. ஐயோ
என்ன
ஐயோ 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 ஐயோ, அட பாவி, எதுக்குமே பயன்படாத.
நெடுக்க வேணாடா, நெடுக்க வேணாடா. ஐயா ராஜா ஒண்ணுமே புரோஜனம் பதி பதி
ஏய்
எதுக்குமே பயன்படாத.
பதி ஐயோ
இரண்டி இரண்டு கம்முனு இரண்டு பாயும் இல்ல.
எடுக்க வேணாடா.
என்னம்மா சொல்ற?
எதுக்கு பயன்படுற பாவி?
நெடுக்க வேணாமா? சரி, குறுக்க வெட்டிடுற மேல்
ஐயோ, கீழ்பாங்க எனக்கு, கீழ்பாங்க எனக்கு.
மா மா சத்தியமா பாயிண்ட் புடிச்சுமா, நீ பாயிண்ட் புடிச்சுமா, சூப்பரா புடிக்கிறமா பாயிண்ட்.
இதுக்குனே அலைஞ்சு கிடக்குறடா.
கீழே பாக்கம்
பாவி பாவி,
கீழ் பாகத்துக்கு ஆசைப்பட்டு எங்க போய் அனாதை போனமா கிடக்க போறியோ?
அட பாவி, இந்த
டேய்
ஏமா உனக்கு
கீழ்பாகத்தை நான் எதுக்குடா கேட்கிறேன்?
எதுக்கு
இவர் பாதத்தை வச்சு நான் பூஜை செய்ய வேண்டாம் பாவி.
பாரு,
ஏன்டா தப்பு தப்பா நீங்க கணக்கு போடுறீங்க?
டேய்,
டெய்லி குண்டு கொடுப்ப.
ஆமா.
ஆ
எப்ப அவ கீழ்பாகத்தை கேட்டாலோ அதை நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன்.
ஆமா,
அந்த கீழ்பாகத்தை அதை அவளே எடுத்துக்கிட்டோம்.
பார்க்க கூடாதுமா, பார்க்க கூடாது. ஆ
என் சுவாமி மேல் பாகம் கொடுத்தா போதுடா.
மேல் மகன் எட்டு மணி நீ என்ன பண்ணுவ?
என் சுவாமி தூக்கி என் இடுமேல உட்கார வச்சுக்கிட்டு என் சுவாமிக்கு நான் இட்லி ஊட்டுவேன்,
இடு மேல உட்கார வச்சுக்கியோ.
பாரு பாரு, வச்சுக்கிட்டி
பூரி ஊட்டுவேன், சாதத்தை ஊட்டுவேன். என் சுவாமிக்கு எல்லாத்தையும் தயிர் சாதம்லாம் ஊட்டுவிடா.
நீ இட்லியே ஊட்டுவியோ, நீ பூரி கைக்கு ஊட்டுவியோ, நீ தோச்சியே ஊட்டுவியோ, நீ பா
வேற என்ன ஊட்ட சொல்ற?
டேய் யாரா சுமாரா.
பால் வாங்கி வந்து காசி ஆத்தி ஊட்டுவியோ.
ஊட்டுவேன்.
டேய் அறிவு, இவர்கள் யார் யார் என்று தெரிந்தால்,
சக்காலத்துக்கு சண்டை போறதுக்கு காரணமே நீ தானப்பா.
டேய் உண்மை தெரிந்தால் இவங்க சண்டையே போட மாட்டாங்க.
என்ன என்ன உண்மை?
உண்மை தெரிய என்ன தெரியுமா?
என்னங்க
இவர்கள் இருவரும் அக்கா தங்கைகள்.
ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியா?
ஆமாண்டா.
அது எப்படிங்க?
ஒரு நேரத்திலே யாரால் படைப்ப படைக்கப்பட்டவர்கள் தெரியுமா?
யாரால்?
நாராயணன் வைகுந்தவாசன் அவரால் படைக்கப்பட்டவர்கள்.
வைகுந்த வாசன். இரு பெண்களும்.
ஆமாண்டா. இருவருமே ஒன்றாக சேர்ந்து தவத்தை செய்தார்கள்.
அடடே, எதற்காக?
என்னை கோரி தவத்தை செய்யும் நேரத்திலே நான் சென்றேன், காட்சி கொடுத்தேன். எதற்காக இருவருமே தவத்தை செய்கிறேன் கேட்க இருவரும் உரைத்தார்கள், உன்னையே மணக்க வேண்டும் என்று நாங்கள் இருவரும் தவத்தை செய்கிறோம் என்று உரைத்தார்கள்.
அப்படின்னு நீங்க கேட்டீங்க. அடடே,
நான் என்ன உரைத்தேன் தெரியுமா? இந்த பிரிவிலே உங்கள் இருவரையும் நான் மணக்க முடியாது, அடுத்த பிரிவிலே மணந்து கொள்கிறேன் என்று உரைத்து விட்டு வந்துவிட்டேன்.
திருமணம் செய்து கொள்ள முடியாது அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ஆமாண்டா. அந்த நேரத்திலே இதற்க தேவியானை இந்த பெண்ணை எங்கே ஒப்ப ஒப்படைத்தார்கள் தெரியுமா?
எங்க ஐயா தேவேந்திரனிடத்திலே ஒப்படைத்தார்கள்.
தேவேந்திரன் இருக்கிறானே, ஒப்படைத்தார்கள். இதற்கிற வள்ளி நம்பிராஜன் வேடுவனிடத்திலே ஒப்படைத்தார்கள்.
வேடுவனிடத்திலே ஒப்படைத்தார்கள்.
சிறப்பாக வளர்ந்தார்கள். அந்த நேரத்திலே தேவனுக்கு ஆபத்து என்று ஓடி வந்தார் தேவேந்திரன்.
தேவேந்திரன்
ஆமா, யாரால் ஆபத்து?
யாரால் ஆபத்து?
சூரபதுமனால், சிங்கமுக சூரனால் ஆபத்து நேர்ந்து விட்டது, நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று ஓடி வந்து முறையிட்டார்கள்.
அடடே, தங்களிடத்திலே முறையிட்டார்கள்.
நான் சென்றேன். அந்த அரக்கலை எடுத்துவிட்டு திரும்பும் வேளையிலே மனமகிழ்ந்து தேவேந்திரன் இது இருக்க தேவயானை இவளுக்கும் எனக்கும் திருமணம் செய்தார்கள்.
திருமணத்தை முடித்து வைத்தார்கள்.
ஆமாம், இவளை மணக்க வேண்டும் என்று நான் எந்த உருவத்தில் செல்லவில்லை, வயதான உருவத்தில் சென்றேன்.
எப்படிங்க?
இவளை மணந்தேன்.
இருவருமே அக்கா தங்கைகள்.
அப்படின்னா ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியா?
அதை மறந்துவிட்டு இப்படியா சண்டை போடுவது?
சண்டை போடலாமா? ஏமா ஐயா சொன்னது கேட்டியா?
ஏ
நீங்க ரெண்டு பேரும் யாரு? அக்கா தங்கச்சியாமா? அக்கா தங்கச்சிக்குள்ள சண்டை வரக்கூடாது.
போ,
நீங்க பெரியவங்க, விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போறது கிடையாது. அதனால தங்கச்சி அந்த போய் பேசுமா.
வாய மூடுறா.
என்ன?
நான் பெரியவனு நினைச்சல, என்னை விட சின்னவன் தானே.
ஆ
அக்காவை சக்காலத்தின்னு கேட்டாலே
அவ சக்காலத்தின்னு சொல்லிட்டா நீ சக்காலத்தி ஆயிடுவியா?
இருந்தாலும் எனக்கு எனக்கு சக்காலத்தி அவடா.
என்ன என்ன ஆ
ஏய், அவ சின்னவ தானே, போய் பேச.
நான் எப்படி பேசுவேன்?
பேசுமா. ஆ ஐயா
பேச மாட்டேன், பேச மாட்டேன்,
ஏம்மா அம்மா ஆயிரம் இருந்தாலும் அக்கா தானேம்மா, நீ தங்கச்சி விட்டு குத்து போயாம்மா,
என்னடா வாய மூடுற.
ஆறு பேர் சின்னமே.
பேசுமா.
தங்கச்சிட்டு பார்க்க மாட்டாங்க, வாய்க்கு வந்து விடல பேச. நான் எப்படிடா போய் பேசுவேன்?
நீ பேச மாட்டியா?
அடே டே, நீ பேச மாட்டியா?
நீ பேச மாட்டியாம்மா?
மாட்டேன்டா.
நீ பேச மாட்டியா?
ஏய் வாடா போலாம்.
ஆஹா.
ஏய் வாடா.
கிளம்பு போ.
ஏய் இருங்கடா, ஏய் இருங்கடா.
எப்படின்னா போட விட்றா.
டேய்
குடும்பத்துக்கு நல்ல பஞ்சாயத்தா போய் இருக்க மாட்டேங்க.
நீ என்னம்மா விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போறது இல்லைன்னு சொல்ற, அவ்வளவு தூரம் சொல்ற, நான் பேச மாட்டேன் பேச மாட்டேன் என்ன அர்த்தம்?
கல்யாணத்துக்கு பாக்க எடுத்த மாட்டேன், நல்லா இருப்பேன், அப்படி இடிப்பேன்.
ஆ போய் பேசுமா.
நாடகத்துக்கு பாரு.
டேய் போவே,
என்னம்மா
டேய்,
உன்னை நம்பி தாண்டா நான் போய் பேச போறேன்.
போய் பேசுமா போம்மா.
என் தங்கச்சா கூட நான் பேசுவேன்டா.
ஆ
விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போக மாட்டாங்க, கெட்டு போறவங்க விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க.
விட்டு கொடுக்க மாட்டாங்க.
என் தங்கச்சிக்காக என் வாழ்க்கையை விட்டு கொடுப்பேன்.
ஆ
ஏன்னா ஒரு அக்கானா யாருக்கு சமம்? ஒரு தாய்க்கு சமம்.
ஆமா போய் பேசுமா.
நான் நல்லா இருந்தா தான் என் தங்கச்சி நல்லா இருப்பா. என் தங்கச்சிக்காக என் வாழ்க்கையை விட்டு கொடுப்பேன்.
ஆ
தங்கா, தங்கச்சி, தங்கா,
அக்கா என்ன மன்னிச்சிருங்க,
ஏண்டா டேய் ஏண்டா நல்லா இருந்தேண்ணா
தெய்வ வார்த்தைலாம் பேசாதீ. எப்பவுமே நீ நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும். மாமாவை உனக்கே விட்டு தரேன்.
என் மாமா தான் விட்டு கொடு.
இந்நேரம் வரல வெட்டி மட்டிட்டாங்க, திடீர்னு ஒன்னா சேர்த்தாங்களாடா.
ஒரு ரத்தம்டா, ஒரு ரத்தம்டா.
டேய் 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 ரமேஷ் போவே, கண்ணு வைக்காதீங்கடாப்பா.
எப்படின்னா அவங்க குடும்பத்துல குளிர் காயலான்னு நினைச்சமே.
ஏம்மா குடும்பம் ஒன்றா சேர்ந்து போச்சு.
இப்பதாண்டா ஒன்னா சேர்ந்து இருக்கிறோம், கண்ணு வைக்காதீங்க.
நல்லா இருந்த குடும்பம் பிரிச்சுருந்தோம், திரும்ப ஒன்றா சேர்ந்துச்சு.
என்ன கண்ணுடா வைக்கிற?
ஆமா
இப்போ எவன் குடும்பத்தை போய் கலக்கலாம்
நாராயணம்.
ஆபரேட்டர் தூங்கிட்டான், அவன் குடும்பத்துல போய் கலக்க வைக்கலாம்.
கலக்கலாம் போ.